ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின் அலர்ஜிக்கு பெஸ்ட்டான ஒரு சோப்பு தான் நம்ம ஹெர்பலில் வச்சு பார்க்க போகிறோம். அது என்ன சோப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த குப்பை மேனி அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். இந்த வழியிலலாம் சைட்லலாம் இருக்கும், நிறைய வந்திருக்கும் பாருங்கள். அது பேர் தான் குப்பை மேனி. இது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஸ்கின் அலர்ஜி, ஹேரில் உங்களுக்கு டேண்ட்ரஃப் இருந்தாலும் சரியாகும். ஸ்கின் அலர்ஜி மட்டும் இல்லைங்க, முகத்தில் வந்து பிம்பிள், முகத்தில் எப்பவுமே ஆயில் வந்துட்டே இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறவங்க, பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பெஸ்ட்டாக இது வந்து உடனே ரிசல்ட் தரும். மினிமம் 40 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. சோப்பு பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குப்பை மடி இலையெல்லாம் எடுத்துட்டு இப்போ அரை கிலோவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா 10 கிராம் 10 ml அளவு தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா குப்பை மேனி வந்து சாறு மட்டும், ஜூஸ் மட்டும் எடுத்துட்டு இதோட பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ நம்ம கிளிசரின் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுடைய பிஸ்னஸோட ஃபஸ்ட்டு கஸ்டமர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சொந்தக்காரங்களும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்க தான் வாங்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு சஜஷன் பண்ணுவோம். அந்த மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் சொந்தக்காரங்களும் நிறைய பேர் இது யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ கொடுத்தவங்க இருக்காங்க. நிறைய குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சொறி சிரங்கு மாதிரிலாம் வரும் பாருங்கள். அதுக்கப்புறம் படர் தாமரை இருக்கவங்க, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்த சோப்பு யூஸ் பண்ணி பாருங்கள் நீங்கள். இதோட விட்டமின் கேப்சல் வந்து 2 சேர்த்துக்கிறாங்க அரை கிலோவுக்கு ஏற்ற மெஷர்மெண்ட்டில். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிறாங்க. இவ்வளோதான் நம்ம ஆட் பண்ண வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாமேங்க. இதோட பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஃபைனல் ஆட் பண்ண வேண்டியது நம்ம குப்பை மேனி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல ஜூஸு, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கணும். டைரெக்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதில் எந்த ஒரு கட்டியும் இருக்காத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிலிக்கான் மோல்டில் வந்து ஊற்றிட்டு ட்ரை ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டிமோல்டு பண்ணிக்கலாங்க. இந்த சிலிக்கான் மோல்டில் நீங்கள் ஊற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த குப்பை மேனி எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துருக்கோம்ல, இதை அப்படியே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குப்பை மேனிக்கு பேர்லேயே பாருங்கள் அதோட மருத்துவ குணம் இருக்குது. இந்த நம்ம மேனின்னு சொல்கிற இந்த மேனியில் எவ்வளோ குப்பை மாதிரி வியாதிகள் டிசீஸ் இருந்தாலும் சரி பண்ணுறது அதோட வேலை. அதோ தான் அதோட பேர் பார்த்தீங்கன்னா குப்பை மேனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. இந்த மாதிரி ஹெர்பல் சோப்பை நீங்களே வீட்டிலே ட்ரை பண்ணலாங்க. அப்படி முடியாதவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுறேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 70க்கும் மேலே மூலிகை சோப்பு வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. உங்கள் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி, ஆயில் ஸ்கின்னு, ட்ரை ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி, அலர்ஜிக்கு ஏற்ற மாதிரி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கலர் ஆகிறதுக்கு குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி சோப்பெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க. ரொம்ப பெஸ்ட்டான சோப்பு குழந்தைக்கும் இருக்குங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது வரைக்கும் ஹெர்பல் சோப்பை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் இந்த ஹெர்பல் சோப் வேணும்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் போய் ஆர்டர் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.